ஆடி மாத நிவேதனம் அட்டகாசமான ஆடிக்கும்மாயம் செய்கிறதுக்கு ஒரு அரை கப் உளுந்து, 2 ஸ்பூன் பச்சரிசி, 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு இதெல்லாமே தனித்தனியாக வறுத்துட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அரிசி வறுக்கும்போது 2 ஏலக்காவும் சேர்த்து வறுத்துட்டு இதெல்லாமே பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறினதும் இதை ஜாருக்கு மாற்றிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் கொஞ்சம் நிறையா கூட வறுத்துட்டு மெஷினுக்கு கொடுத்துட்டு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 மாதத்துக்கு கூட கெடாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இதை சலிச்சும் எடுத்து வச்சுக்கலாம். திப்பிகள்லாம் இருந்தால் நின்றும், அதனால் நம்ம சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு அரை கப் உளுந்து எடுக்கிறோம்னா 3/4 கப் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எடுத்துகிட்டு 2 கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த சர்க்கரை தண்ணியில் கரையிற வரைக்கும் விட்டுட்டு இதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சலிச்சு வச்சுக்கிற மாவையும் சேர்த்து கிளறி விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் கிளறிட்டு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் கிளறணும். கொஞ்சம் திக்கானது ஒரு 4 ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கலாம். ஒரே அடியாக சேர்க்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்குங்க. கிளறிட்டு கொஞ்சம் சுக்கு பொடி கூட சேர்த்துக்கலாம். வேண்டாட்டி நீங்கள் சுக்கு பொடி தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி. சுக்கு பொடி சேர்த்து பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சட்டிலெல்லாம் ஒட்டாமல் வந்ததும் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.